வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு பொடி மாஸ். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் வந்து லஞ்சில் ஒரு தொடுகறி சிம்பிளாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிச்ச தொடுகறி இது. உருளைக்கிழங்கு பொடி மாஸ் அதுதான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மூணு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிதத்துக்கு வந்து நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு தாளிக்க போகிறோம். அதோட கடலைப்பருப்பு போடுவோம். இது தவிர முந்திரி பருப்பும் நிலக்கடலையும் வறுத்தது எடுத்து வச்சுருக்கிறேன். இது ரெண்டும் ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா அது சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கடலைப்பருப்பு மட்டும் கூட தாளிச்சுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காயப்பொடி எடுத்து வச்சுருக்கிறேன், இஞ்சி பேஸ்ட், அப்புறம் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குனது ஒரு அரை கப், ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவாக எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கிறேன் காரத்துக்கு. அப்புறம் அதோட கருவேப்பிலையும் பச்சை கொத்தமல்லியும் தேங்காய்ப்பூ, இதுதான் நம்ம எல்லாம் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இதை வந்து உருளைக்கிழங்கை வந்து நல்லா உதுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுப்பில் ஒரு பேன் வச்சு நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன். காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பை போட்டுட்டு கொஞ்சம் வெடிக்கிறப்போ கடலைப்பருப்பை சேர்க்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துடலாம். அடுத்தது நிலக்கடலையும் முந்திரி பருப்பும். அடுத்தது பச்சை மிளகாயும் வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கிடுறேன். இப்போது இது வதக்கிறப்போ ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன், நல்லா வாசனையாக இருக்கும். இந்த வெங்காயம் வதங்குறப்பவே இந்த தேங்காய் எண்ணெயை சேர்த்து வதக்கிட்டோன்னா நல்லா பிளெண்ட் ஆகிடும். பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இஞ்சி பேஸ்ட் அதுவும் கொஞ்சம் போல் சேர்த்துருக்குறேன். உருளைக்கிழங்கு இது வந்து வெந்த உருளைக்கிழங்கு நம்ம கை கைகள்னாலே உதுத்தும் விடலாம். நான் கொஞ்சம் அது நல்லா குழையாமல் வெந்திருந்ததுனால துருவி வச்சுருக்கிறேன். இதை இப்போ வந்து இந்த வ வதக்கின வெங்காயத்தோடு சேர்த்துட்றேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நல்லா தூ நாப்பில் சேர்த்துட்டோன்னா கிளறப்போ நல்லா சேர்ந்துடும். அடுத்தது தேங்காய் பூ, இதையும் சேர்த்து நல்லா கிளறிடுறேன். இப்போது நல்லா கிளறிட்டு ஒரு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கிறேன். நல்லா எல்லாம் சேர்த்து கிளறி விட்டுட்டேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதை கொஞ்சம் மூடி வைக்கிறேன். ஒரு இந்த தேங்காய் பூ எல்லாம் சேர்ந்து இதாகட்டும். நல்லா சுவையான ஒரு தொடுகறி இது. எல்லா சாதத்துக்கும் மேட்ச் ஆகும். அதாவது சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர்க்குழம்பு சாதம், எல்லா சாதத்துக்கும் மேட்ச் ஆகும். காரம் இருக்காது. இப்போ இதை மூடி வச்சிடலாம்.
டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா இந்த தேங்காய் பூ வந்து கொஞ்சம் லேசாக வறுப்பட்ட வாசனையோட நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ எடுத்து நம்ம பரிமாறிடலாம். நல்ல டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிச்சமான உருளைக்கிழங்கு பொடி மாஸ், பொட்டேட்டோ பொடி மாஸ், லஞ்சுக்கு சுவையான தொடுகறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.